சார், மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை வந்து அவங்க அவங்க கேட்டுக்கிட்டாங்களோ இல்லை கேட்காம கூட ஒருத்தருக்காக செய்யக்கூடிய பிரார்த்தனை வந்து பலிக்குமா? அந்த மாதிரி இல்லை ஒவ்வொருத்தரை பலரை செய்கிற பிரார்த்தனை பலிக்குமா? நன்றி.
ஒருத்தர் கொண்டு வந்த பாவ புண்ணியத்தை அவங்க தான் அனுபவிக்கணும். யார் செய்த பாவமோ இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னுலாம் கிடையாது. அவன் செய்த பாவ புண்ணியம். ஒருத்தருடைய புண்ணியத்தை அவங்க தான் அனுபவிக்கணும். ஒருத்தர் பாவத்தை அனுபவம். யாருக்கும் புண்ணியத்தை தானம் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள காப்பாற்றணும், அவங்களுக்கு உயிர் படைக்கணும், அவங்க நல்லா ஆகணும்னா அதுக்கு ஏதாவது நான் கொடுக்கணுமே. என்கிட்ட நான் டாக்டரில் மருந்து, நான் டாக்டராக இருந்தால் மருந்து கொடுத்துருப்பேன். மருந்துக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா, எனக்கு கிடைச்சிருந்தால் நான் கொடுத்துருப்பேனேங்கிறார். <laughs> இருந்தால் அவளை தன்னந்தனியே விட்டிருப்பேனா அப்படின்னு ஒரு பாட்டு. எல்லாரும் ஏதாவது கொடுக்க முடியாதான்னு பார்க்குறாங்க. இவங்ககிட்ட கொடுக்க முடிஞ்சது ஒரு புண்ணியம் மட்டும்தான். ஆனால் புண்ணியப்படுத்த ரூல் படி பார்த்தா உன் புண்ணியத்தை நீ தான் அனுபவிக்கணும். அப்போ புண்ணியாதானங்கிறது எப்படி பண்ணுறது? உன்னுடைய ஈட்டி வந்த கர்மங்களை, சஞ்சித கர்மமோ பிரார்த்த கர்மமோ உன்னால் பங்கிட்டுக்கவே முடியாது. ஆனால் நீ பிரார்த்தனைன்ற ஒரு பூஜை இருக்குது இல்லையா, அதன் மூலம் உண்டானது வந்து ரெடி கேஷ். அது வந்து ஏடிஎம், உங்களோட டெபாசிட்டில். அதை ரெகுலர் எதுக்கு வேணால் கரன்சி யூஸ் பண்ணிடலாம். ஆமாம், அந்த தெய்வ பக்தியில் நம்ம பூஜா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பூஜா பலன், இந்த பூஜா பலன் வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு புண்ணியத்தை உண்டு பண்ணுதுங்க. அதில் உன் பேர் அட்டாச்மெண்ட் இல்லை. அதில் நீ வேணும்னா யூஸ் பண்ணிடலாம். சில பேர் பூஜையை வந்து நிஷ்காமியமாக பண்ணுறாங்க, சில பேர் காமியமாக பண்ணுறாங்க. காமியமாக பண்ணுறவனா அர்த்தார்த்தி அப்படிங்கிறவர், பயத்தில் போய் பண்ணுறவன் சாமி கும்பிட்றவன ஆர்த்திங்கிறவன். இந்த நிஷ்காமியமாக ஒருத்தன் பண்ணுற பாரு ஜிக்ஞாசுங்கிறார். எல்லாமே பகவத்கீதையில் சொல்கிறார். நிஷ்காமியமாக பண்ணுறேன், சாமி எனக்கு பிடிச்சிருந்தா நான் அவருக்கு நைவேத்தியம் பண்ணுறேன், பாடுறேன், தோத்திரம் பண்ணுறேன், நான் 1000 விஷ்ணு சகஸ்ரநாமம் பண்ணுறேன், லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறேன், 1000 பேர் சொல்லிகிட்டு இருக்கிறேன், 48 நிமிஷம் ஆகுது, இருந்தாலும் நான் டெய்லியும் நான் பண்ணுறேன், எனக்கு இது முடிஞ்சது அப்படின்னு செய்கிறான். இப்போது எல்லா மனிதனுமே ஒரு பலனை எதிர்பார்த்து தான் காரியம் செய்கிறான். ஆனால் பூஜையில் என்ன பலன் எதிர்பார்க்குறான்? இறைவன்கிட்ட அன்பை மட்டும்தான் அவன் எதிர்பார்க்குறான். சில பேர் காமியமாக பண்ணும்போது இதை எனக்கு கொடுங்க சாமின்னு கேட்குறான். எத்தனையோ பேர் வந்து இந்த பூஜையை அவங்க அன்றாடம் செய்கிறாங்க, உபாசனை பண்ணுறாங்க. அந்த புண்ணியெல்லாம் சும்மா தானேங்க இருக்குது.
அதை அவங்க அப்போ என்ன அவன் மறுபடியும் பிறந்தாகணும். ஏன் அவன் தான் நிஷ்காமியாக பண்ணுறானே. அப்போ கர்த்தரு அந்த எண்ணம் இல்லைல்ல, அந்த புண்ணியம் அப்படிப்பட்ட பூஜை புண்ணியத்தை கட்டாயமாக உன்னத்துக்கு கொடுக்கலாம்.
இப்போ
இறைவன் சொல்கிறாரு, அப்படி யாராவது புண்ணியம் தர அளவுக்கு நீ நன்மை செய்தால் அவன் செய்வான். அப்படிப்பட்ட ஒரு உயிர் பல பேருக்கு உதவி செய்திருக்குது. அத்தனை உள்ளங்களும் ஐயோ அதுக்கு காப்பாற்றணுமேன்னு எண்ணுதுன்னா ஏதோ ஒரு வகையில் அவன் வந்து நல்லது பண்ணியிருக்கான் இல்லையா? அதனால் அந்த அந்த நன்மையினுடைய பயனை இப்போ அனுபவிச்சுக்கிறான். அந்த பயனை இன்னொரு பிறவியில் அனுபவிக்கணும். ஆனால் இப்போவே அதை அனுபவிக்கலாம். அதனால் ரெண்டு வகையில் நம்ம எல்லாருக்குமே பிரார்த்தனை பண்ணிடுறதில்ல. எல்லாருக்குமே பிரார்த்தனை பண்ணிடுறோமா? அப்படி போனால் ஆம்புலன்ஸ் போனோம்லாம் எல்லாம் பிரார்த்தனை உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு வேண்டியவர்களை தெரிஞ்சம்போது அவங்களை நீண்டு வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கிறதுனால அவங்க ஏதோ விதத்தில் வந்து உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பலர் பிரார்த்தனை பண்ணுறாங்க, கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு பல பேருக்கும் அவர் நன்மை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஜீவன் போயிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஈஸ்வர விதி இந்த புண்ணியத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும். மற்றபடி புண்ணியம் வந்து நான் டிரான்ஸ்ஃபரபிள்.
ஆயுட்காலம் இப்போ ஆயுட்காலம் கம்மியாக இருக்குன்னா, இப்போ நம்ம அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால நீ
பூஜா பலன் பண்ணலாம், ஆயுள் காலத்தை ஒன்றும் பண்ண முடியாது. ஆயுள் காலத்துக்குள்ளே இன்ப துன்பத்தில் இருக்கக்கூடிய உயர்வு தாழ்வுகளை மட்டுப்படுத்தலாம். 100% இருக்கிற பெயினை ஒரு 75, 50, 60ன்னு குறைக்கலாம். இன்பத்தை ஒரு 50 வந்து பூஸ்ட் பண்ணி 80, 70ன்னு மேலே ஏற்றலாம். பட் இன்ப துன்பத்தை அடியோடு அழிக்க முடியாது.
இப்போ அவர் மரண தருவாயில் இருக்கிறார் ஒருத்தர். அப்போல்லாம் அவரை காப்பாற்றுறதுக்கு ஏதாச்சும் நிறைய பேர் இந்த மொட்டை போடுறாங்க, விரதம் இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருந்து பண்ணுறாங்க.
நிச்சயமாக அதுக்கெல்லாம் பலன் இருக்கத்தான் செய்யும். அந்த பலன் வந்து மரணத்தை தவிர்க்க முடியுமோ இல்லையோ, ஆனால் மரணத்துக்கு அப்புறம் அவர் நல்ல இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் அது பலன் இருக்கும். இந்த கர்மம் விதி, இந்த பலன் எங்கே போகுது, எப்படி செய்யுதுங்கிறது யாராலும் சொல்லவே முடியாது. ககனோ கர்மனோ கதிஹி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. கர்மனோ கதி, இந்த கர்மத்தின் கதி ககனம், அது இருட்டு, நமக்கு தெரியாது. ககனம்னா ஆகாயம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ககனம்னா இருட்டு. அது யாரும் அதை ஒன்றும் சொல்ல முடியாது. அது ஒரு சிக்கலான ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமில் காசு அண்ட் எஃபெக்டை நம்ம சொல்ல முடியாது. நம்ம கூட நம்மளே டிசைன் பண்ணியிருப்போம். இந்த ஒரு பேராமீட்டரை மாற்றணும்னா இது கொஞ்சம் கூடம் குறையும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கூட கூட குறையாமல் இருக்கும். எங்கேயோ மிஸ்டேக், எங்கேயோ மிஸ்டேக்னு. மிஸ்டேக்லாம் இல்லை. There are many parameters involved. நீ க்ரியேட் பண்ண பேராமீட்டர்ஸ் மேலே பேராமீட்டர்ஸ் அது வந்து அதுக்குள்ளே மறைஞ்சிருக்குது.
ஒரு பெண்டுலம் எக்ஸ்பெரிமெண்ட்டுனா பேராமீட்டர்ஸ் ரொம்ப கம்மி. கிராவிட்டி, அந்த ஸ்ட்ரிங்கினுடைய லெங்க்த்து, இது ரெண்டு தானங்க பெண்டுலத்தினுடைய டைமிங்கை வந்து மிஸ் பண்ணுது. அப்போ டைமை வந்து நிர்ணயிக்கின்ற பேராமீட்டர்ஸ்னால் காரணிகள் ரெண்டு தான். இந்த கிராவிட்டியும் அந்த ஸ்ட்ரிங் லெங்க்த்தும் தான். கல்லினுடைய திக்னஸ்ஸு, அது மெட்டல்லாம் நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கணும்ல. இப்போ ரெண்டு பேராமீட்டர்னு நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஒருத்தன் ஜீவனங்கிறதோ, ஸோ ஒரு 11 பேர் சேர்ந்து ஆடுற கிரிக்கெட் மாதிரி இடத்துலையோ எத்தனை பேராமீட்டர்ஸு? மனிதனுடைய பேராமீட்டர்ஸ் மட்டும் இல்லை, அங்கே விண்ட் வெலாசிட்டி, தரையினுடைய பவுன்சிங் இருந்தது, ஃபீல்டினுடைய இது. அப்போ அவங்க மனசில் இருக்கிற பயங்கள், ஒவ்வொருத்தரும் அதை எப்படி கையாள போகிறான், யாராலும் அது 100% அது சொல்ல முடியாது. ஷேர் மார்க்கெட்டும் அது மாதிரி தான் இருக்குது. நாம் எதுவுமே நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. தங்கத்தினுடைய விலையும் நம்ம நிர்ணயிக்கவே முடியறதில்லை. ஓரளவு ட்ரெண்டை ஒன்றா அறியலாம், ஆனால் ட்ரெண்டு வந்து உங்களுக்கு உத்தரவாதமும் தராது. எப்பெல்லாம் இதெல்லாம் முடியலையோ ஒரு கயாஸுங்கிற ஒரு கண்டிஷன் போயிடுது, ப்ரெடிக்டபிலிட்டி அதில் குறைஞ்சி போயிடுது. இதுதான் ககனோ கர்மனோ கதி. ஒரு மனிதன் ஏன் இப்படி இவ்வளோ பிரார்த்தனை பண்ணியே பிழைக்கல, ஒருத்தர் வந்து எதுவும் செய்யாமலே பிழைச்சிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் நமக்கு காரணமே தெரியாது. ஆனால் சரியான முன் காரணம் இருக்குதுன்னு மட்டும் ஒத்துக்குவோம். இறைவனுடைய விதியில் சற்றும் அங்கே ஏற்றத்தாழ்வே கிடையாது. அந்த நம்பிக்கையில் இருப்போம். இந்த உலக வாழ்க்கையில் மக்களை காப்பாற்றணும், அவங்க துன்பத்தை நீக்கணும் அப்படின்லாம் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம இந்த அத்வைத வேதாந்தத்துக்குள்ளே வந்த பிறகு நம்ம எதை கொடுத்தா அவன் துன்பத்தை போகுமோ அதை கொடுத்துருவோம். அந்த ஞானம்தான். இதுக்கு மேலே ஒரு மருந்தே கிடையாது. அந்த வைத்தீஸ்வரன் கையில் வச்சிருக்கிற ஒரே மருந்து, நல்ல மருந்து இருந்த மருந்து அப்படி ஒரு பாட்டு இருக்குது. அது உமைக்கு பாதி கொடுத்துட்டாரு, மீதி அந்த அந்த வியாக்கிரத பாதரம் எடுத்துக்கிட்டாரு, அது பதஞ்சலியும் கொஞ்சம் சாப்பிட்டாரு, மிச்சம் இதை எடுத்து விட அதை நீ சாப்பிட்டுடு அப்படின்னு நந்தனார் ஒரு பாட்டு பாடுவார். அந்த அரிய மருந்து நல்லா எல்லாம் சாப்பிட்ருக்குறாங்க, அதை கொடுப்போங்க. இதுதான் ஒருத்தனை வந்து எல்லா துன்பத்துலேருந்தும் நீக்கும். மற்றபடி நிவாரணங்கள், சின்ன சின்ன நிவாரணங்கள், பிரார்த்தனை. இப்போ சுவாமி அது மாதிரி சில சமயத்தில் புண்ணியத்தை கொடுத்து சில பேர் நோய் நொடிகளை கஷ்டங்களாக நீக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமானது சுவாமியால் கொடுக்க முடியாது வந்து ஞானம் மட்டும்தான். அது கொடுத்துட்டோம்னா அவன் பிரம்ம ஆயிடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த விதமான கவலையும் இல்லைல்ல. அதை நம்ம செய்வோம்.
பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.